ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இந்த வீடியோட ஸ்பெஷல் என்னென்னா, நமக்கு பழங்கள்லேயே ரொம்ப மலிவாக கிடைக்கிறன்னா அது வாழைப்பழம்னே சொல்லலாம். ஸோ வாழைப்பழத்தை வச்சு ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே டேஸ்டியான ஒரு சர்பத் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த நோன்பு காலத்தில் இஃப்தார் நேரத்தில் குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வெறும் இரண்டே பொருள் வச்சு ரொம்பவே டேஸ்டியாக செய்யலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த சர்பத் செய்கிறதுக்காக வேண்டி சப்ஜா சீட்டை ஊற வச்சிடலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கசகசா அப்படின்னு சொல்லுவோம். அதை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மாதிரி எடுத்து ஊற வச்சுக்கொள்ளுங்க. இந்த சர்பத்துக்காக முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் தேவைப்படும். ஸோ வா நான் அஞ்சு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா புளி வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த சர்பத்துக்காக. இப்போ தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த சர்பத் செய்கிறதுக்காக எல்லா வகையான வாழைப்பழமும் சேர்த்து கொள்ளலாம். ஸோ புளி வாழைப்பழம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. மில்க் பவுடர் இல்லைன்னா ஃப்ரெஷ் மில்க்கும் சேர்த்துக்கொள்ளலாம், அது உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி பெரிய சைஸ் கரண்டியால் ரெண்டு கரண்டி அளவு ரோஸ் சுகர் சிரப் சேர்த்து கொள்ளலாம். பார்த்திங்கன்னா இது வீட்டிலேயே செஞ்சது தான். அடுத்ததாக நாம் செய்ய போகிற சர்பத் சில்லுன்னு இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி இதை இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாழைப்பழம் எல்லாமே நாம் பிளெண்ட் பண்ணி எடுக்கும்போது ஃபுல்லாகவே பிளெண்ட் பண்ணிடாமல் ஓரளவுக்கு துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம இந்த சர்பத் குடிக்கும்போது அங்கங்கே கடிப்படும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த சர்பத். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே விளங்கும். இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ரோஸ் சுகர் சிரப் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் அளவு சீனிக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு ரெட் கலர் ஃபுட் கலரிங் சேர்த்து கொஞ்சமாக திக்னஸாக காய்ச்சி எடுத்தால் ரோஸ் சிரப் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி லெமன் சேர்த்துக்கொள்கிறேன். லெமனை இந்த மாதிரி விதைகள் எடுத்துகிட்டு பிழிஞ்சு விட்டுக்கொள்ளுங்க. லெமன் சேர்த்ததுக்கப்புறமா ஒருக்கா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாம் ஊற வச்சிருந்த சப்ஜா சீட்டை சேர்த்து கொள்ளலாம்.
சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா நாம் சப்ஜா சீட் சேர்க்கும்போது இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். நாம் எந்த ட்ரிங்காக இருந்தாலும் ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும் அந்த சப்ஜா சீட் சேர்க்கும்போது. இப்போ இன்னுமே சில்லுன்னு இருக்கிறதுக்காக ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இந்த சர்பத் ரெடி ஆகிட்டுன்னு. எக்ஸாக்டாக கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்குது. வாழைப்பழம் இருந்தால் மிஸ் பண்ணிடாமல் இந்த சர்பத்தை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இஃப்தார் நேரத்தில் ஒரு கப் குடித்தாலே போதும், அவ்வளோ இதமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு பாருங்கள். ரோஸ் சுகர் சிரப் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த சர்பத்தை செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க இந்த சர்பத்தை. ஸோ மிஸ் பண்ணிடாமல் செய்து பாருங்கள். ஸோ அவ்வளவு தான். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.